வணக்கம். கலை கல்லூரிகளில் சேர இரண்டு லட்சம் மாணவர்கள் விண்ணப்பம். விரிவான செய்தி பார்ப்போம். அரசு கலை அறிவியல் கல்லூரி சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு நிறைவு பெற்ற நிலையில் ஒன்று புள்ளி ஒம்பது எட்டு லட்சம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். அதாவது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். தமிழகத்தில் கல்லூரி கல்வி இயக்குநரகத்தின் கீழ் நூற்றி எழுபத்தி ஆறு அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. இவற்றில் இளநிலை பட்டப்படிப்புகளில் ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாய் இருபத்தைந்தாயிரம் இடங்கள் உள்ளன. இந்த இடங்களில் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு இணைய வழியில் நடைபெற்று வருகிறது. இதுவரை ஒரு லட்சத்து தொண்ணூத்தெட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். இதனிடையே விண்ணப்பிக்கும் கால அவகாசம் இருபத்தி ஏழாம் தேதியுடன் நிறைவடைகிறது நிறைவு பெறுகிறது. இன்னைக்கு தேதி இருபத்தி நாலு, இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. விருப்பமுள்ளவர்கள் triple W dot T N CASA dot in எனும் இணையதளம் வழியாக துரிதமாக விண்ணப்பிக்க வேண்டும். இணையதள வசதி இல்லாதவர்கள் மாநிலம் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள சேர்க்கை உதவி மையங்கள் மூலமாக விண்ணப்பிக்கலாம். இதற்கான கட்டணம், விண்ணப்பிக்கும் வழிமுறை உட்பட கூடுதல் விவரங்களை மேற்கண்ட வலைத்தளத்தில் அறிந்து கொள்ளலாம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் zero double four two four three four three one zero six அல்லது two four three four two nine double one ஆகிய இரண்டு எண்களில் தொடர்பு கொண்டு விளக்கம் பெறலாம். ஸோ arts and science காலேஜுக்கு அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிடுவாங்க சீக்கிரமாக. இருபத்தி ஏழாம் தேதி last date. கடைசி நேரத்தில் இது பண்ணால் சர்வர் பிஸியாகும், அப்ளை பண்ண முடியாமல் போகலாம். அதனால் ஏர்லியராக இப்போவே அப்ளை பண்ணிடுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.